வணக்கம். ஜே கே செய்திகளின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
உயர்தர பரீட்சை விண்ணப்பதாரர்களுக்கு விசேட அறிவிப்பு. இலங்கை ஈழத்து திருச்செந்தூர் கும்பாபிஷேக நிகழ்வில் பெருமளவிலான பக்தர்கள் பங்கேற்பு. யாழ்ப்பாணத்தில் எரிந்த நிலையில் ஓடிய நபரொருவர் பிரதேசவாசிகளால் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதி. கனடாவில் உயிரிழப்போரின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தெரிவிப்பு.
செய்திகள் தொடர்கின்றன.
பொசன் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு விகாரிகளின் பாதுகாப்பிற்காக ஐம்பதினாயிரம் போலீஸ் உத்தியோகத்தர்கள் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் உள்ள பதினோராயிரத்து நூறு விகாரிகளில் நாற்பத்தி ஏழாயிரம் போலீஸ் உத்தியோகத்தர்கள், நானூறு போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மற்றும் எழுநூறு இராணுவ அதிகாரிகள் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மிகிந்தலை ஸ்ரீ மகாபோதி, அதமஸ்தான், தந்திரிமலை, அவுக்கன, விஜிதபுர மற்றும் நாமல் உயன ஆகிய விகாரிகளுக்கு விசேட பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. அனுராதபுர நீர்த்தேக்கங்களில் குளிக்கும் மக்களின் பாதுகாப்பிற்காக நானூறு போலீஸ் உத்தியோகத்தர்கள் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் அனுராதபுரம் விகாரைகளுக்கு அருகில் நான்காயிரத்திற்கும் அதிகமான போலீஸ் உத்தியோகத்தர்கள் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உயர்தர பரீட்சைக்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் கால எல்லை நீடிக்கப்பட மாட்டாது என்பதனால் அதற்கு முன்னதாக விண்ணப்பங்களை சமர்ப்பிக்குமாறு பரீட்சைகள் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. ஜூன் பத்தாம் தேதி வரை இணையம் மூலமான விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதுடன் அரசாங்க மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளின் மாணவர்கள் தமது பாடசாலை அதிபர் மூலம் விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டும் எனவும் பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பரீட்சை திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளம் ஊடாகவும் கைத்தொலைபேசி மூலமாகவும் விண்ணப்பங்களை அனுப்ப முடியும் எனவும் இது தொடர்பான மேலதிக தகவல்களை திணைக்களத்தின் நேரடி தொலைபேசி இலக்கமான ஒன்று ஒன்பது ஒன்று ஒன்று அல்லது பொது தொலைபேசி இலக்கங்களில் பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இலங்கையின் ஈழத்து திருச்செந்தூர் என போற்றப்படும் கிழக்கிலங்கையின் பிரசித்தி பெற்ற மட்டக்களப்பு கல்லடி ஈழத்து திருச்செந்தூர் முருகன் ஆலயத்தின் திருநெறிய தெய்வத்தமிழ் திருக்குட நன்னீராட்டு கும்பாபிஷேக பெருவிழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த பதினாறாம் தேதி கும்பாபிஷேக கிரிகள் ஆரம்பமானதுடன் நேற்று அடியார்கள் எண்ணெய் காப்பு சாத்தும் நிகழ்வு நடைபெற்றது. தொடர்ந்து இன்று காலை விசேட யாக பூஜைகள் நடைபெற்றதுடன் கும்பங்கள் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு திருநெறிய தெய்வத்தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக நிகழ்வில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டிருந்தனர். திருகோணமலையில் உள்ள பகுதியொன்றில் வீதியில் கிடந்த பணப்பையை உரியவரிடம் ஒப்படைத்த இளைஞர் ஒருவரின் நேர்மையான செயல் தொடர்பில் பலரும் தமது பாராட்டுக்களை தெரிவித்து வருகின்றனர். தோப்பூர் பகுதியைச் சேர்ந்த அனஸ் நிஜாமுதீன் என்பவர் கிண்ணியாவிற்கு செல்லும் வீதியில் கிடந்த பணப்பை ஒன்றை கடந்த பத்தொன்பதாம் தேதி கண்டெடுத்துள்ளார். குறித்த பணப்பையில் பத்தொன்பதினாயிரத்து ஐநூற்று அறுபது ரூபாய் பணமும் முக்கிய ஆவணங்களும் காணப்பட்டது. இதனை அடுத்து பணப்பையின் உரிமையாளரை தொடர்பு கொள்வதற்கான எதுவித தொலைபேசி இலக்கங்களும் அவரிடம் கிடைக்கவில்லை. இருப்பினும் அப்பையில் அவரது ஆவணங்கள் இருந்தமையினால் அதனை ஆதாரமாக வைத்து பணப்பையை கண்டெடுத்த நபர் சமூக வலைத்தளங்களில் உரியவருக்கு தகவல் சேரும்படியான பதிவொன்றை இட்டுள்ளார். இப்பதிவினை பணப்பையை தொலைத்த நபர் பார்வையிட்டு உரிய நபரை தொடர்பு கொண்டு தனது பணப்பையை பெற்றுக்கொண்டதோடு உதவிய நிஜாமுதீனுக்கு நன்றிகளையும் தெரிவித்துள்ளார். தோப்பூர் மஸ்ஜிதுல் ஃபல்லாஹ் ஜும்மா பள்ளிவாசல் தலைவர் ஜெஷாகிர் ஊடாக குறித்த பணப்பையும் ஆவணங்களும் உரியவரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வத்திராயன் பகுதியில் நேற்று எரிந்த நிலையில் ஒருவர் பொதுமக்களால் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மருதங்கேணியைச் சேர்ந்த பவானி என்ற நாற்பத்தி மூன்று வயதானவர் இவ்வாறு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த நபர் நேற்றிரவு வத்திராயன் பகுதியில் உள்ள தனது வீட்டில் தனியாக உறங்கினார். இதன்போது தீப்பிடித்த நிலையில் எரிகாயங்களுடன் வீட்டிலிருந்து ஓடி வந்த வேளை பொதுமக்களால் மீட்கப்பட்டு மருதங்கேணி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மாந்திகை ஊடாக யாழ் போதனா வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவிற்கு மாற்றப்பட்டுள்ளார். சம்பவத்திற்கான காரணம் தெரியவராத நிலையில் முன்பகை காரணமாக பெட்ரோல் குண்டு மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டதா என்ற கோணத்தில் மருதங்கேணி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். தனது நான்கு வயது மகனை கொடூரமாக தாக்கும் காணொலியை வெளிநாட்டில் உள்ள தனது மனைவிக்கு அனுப்பி வைத்த குற்றச்சாட்டில் இருபத்தி ஆறு வயதுடைய தந்தை ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஊவா பரணகம போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கம்பகா தோட்டத்தில் வைத்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கம்பகா தோட்டம் மேல் பிரிவு உடுப்போக உடப்புசலாவ பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயதுடைய நபரொருவரே சம்பவத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரின் மனைவி கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னர் வெளிநாடு சென்றதாகவும் தொலைபேசியில் அழைப்பு ஏற்படுத்தாத காரணத்தினால் குழந்தையை அடிக்கும் காட்சியை வீடியோவாக பதிவு செய்து குறித்த கணவர் சமூக ஊடகம் மூலம் மனைவிக்கு அனுப்பி வைத்துள்ளமையும் விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை ஏனைய சமூக வலைத்தளங்களில் வெளியிட்டதன்படி அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தாக்கப்பட்டதாக கூறப்படும் குழந்தை போலீஸ் காவலில் வைக்கப்பட்டுள்ளதுடன் குழந்தை வெளிமடை சட்ட வைத்திய அதிகாரியிடம் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இலங்கை நன்கொடையாளர்களால் நன்கொடையாக வழங்கப்பட்ட ஐந்து கண் விழி வெண்படலங்கள் நேற்று பாகிஸ்தானின் லாகூருக்கு எடுத்துச் செல்லப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் இராணுவ மருத்துவ பணியாளர்களால் பெறப்பட்டு ராவல்பிண்டியில் உள்ள பாகிஸ்தான் இராணுவ மருத்துவமனைக்கு இவை கையளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச கண் வங்கியின் ஸ்தாபகரான மறைந்த ஹட்சன் சில்வாவினால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்காம் ஆண்டு ஸ்தாபிக்கப்பட்ட இலங்கையின் கண் தான சங்கத்தின் ஊடாக உலகளவில் எண்பத்தி எட்டாயிரத்திற்கும் அதிகமான கண் விழி வெண்படலங்கள் தானமாக வழங்கப்பட்டுள்ளன. இவற்றுள் முப்பத்தி ஆறாயிரத்திற்கு மேற்பட்ட கண் வெண்படலங்கள் பாகிஸ்தானுக்கு தானமாக வழங்கப்பட்டுள்ளன. எவ்வாறாயினும் கொரோனா தொற்றின் பின்னர் நிறுத்தப்பட்டிருந்த இந்த செயற்பாடுகள் நேற்று மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
காய்ச்சல் அல்லது எலிக்காய்ச்சலின் அறிகுறிகள் இருந்தால் உடனடியாக வைத்திய சிகிச்சைகளை பெறுமாறு சுகாதார அதிகாரிகள் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளனர். இந்நோயை ஏற்படுத்தும் பாக்டீரியா முக்கியமாக எலிகளின் சிறுநீரில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கால்நடைகள், நாய்கள் மற்றும் பன்றிகளின் மலம் மற்றும் சிறுநீரில் இந்த பாக்டீரியாக்கள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. நடப்பு வருடத்தின் கடந்த ஆறு மாதங்களில் இலங்கையில் ஐயாயிரம் எலிக்காய்ச்சல் நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாகவும் தொற்று நோயியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நோய்க்கிருமி பாக்டீரியாக்களுடன் விலங்குகளின் சிறுநீரில் இணைந்த பிறகு அது கால்களில் உள்ள காயங்கள் மற்றும் கண்கள், வாயின் சளி சவ்வுகள் வழியாக மனித உடலில் நுழைகின்றது. இத்தொற்றுக்கு பல சமயங்களில் சிகிச்சை பெறாதவர்கள் உயிரிழப்பதாகவும் எலிக்காய்ச்சலுக்கு மருந்துகள் இருப்பதாகவும் முறையான சிகிச்சை பெற்று இந்நோயை குணப்படுத்த முடியும் எனவும் வைத்தியர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். வெட்டு காயங்கள் அல்லது வேறு காயங்கள் உள்ளவர்கள் அதிக ஆபத்தில் உள்ளதாகவும் எனவே அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக சிகிச்சை பெறுமாறும் ராகம வடக்கு கொழும்பு போதனா வைத்தியசாலையின் உடலியல் நிபுணர் டாக்டர் கோலித்த ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். அதிக காய்ச்சலால் கண்கள் சிவத்தல், வயிற்றுவலி, இருமல், புள்ளிகள், தசைவலி, தலைமுடியில் வலி போன்ற அறிகுறிகள் ஆபத்தை ஏற்படுத்தும் எனவும் இவ்வாறான அறிகுறிகள் தென்பட்டால் வைத்தியரை உடனடியாக நாடுமாறும் பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். தமிழ்நாடு கள்ளக்குறிச்சியில் சட்டவிரோத மதுபானம் அருந்தி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஐம்பதாக அதிகரித்துள்ளது. தமிழக மாவட்டம் கள்ளக்குறிச்சியில் சட்டவிரோத மதுபானம் அருந்திய நூற்றுக்கணக்கானோர் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரும் நிலையில் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை நாளாந்தம் அதிகரித்து வருவதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்துடன் இந்த மதுபானம் காரணமாக பலர் கண் பார்வையை இழந்துள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கள்ளக்குறிச்சியில் சட்டவிரோத மதுபானம் அருந்தி உயிரிழந்த இருபத்தி ஒரு பேரின் உடல்கள் ஒரே இடத்தில் தகனம் செய்யப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி கருணாபுரம் என்ற பகுதியில் நாற்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் இவர்களுள் இருபத்தி ஒரு பேரின் உடலங்கள் ஒரே இடத்தில் தகனம் செய்யப்பட்டுள்ளது. கனடாவில் உச்சம் தொட்டுள்ள வெப்பம் காரணமாக உயிரிழப்போரின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக கனடிய புள்ளிவிவரவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதிக வெப்பம் காரணமாக அறுபத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்ட முதியவர்கள் அதிகளவில் பாதிக்கப்படுவதாகவும் மரணிப்பதாகவும் அந்நாட்டு சுகாதார அமைச்சு அறிவித்துள்ளது. கனடாவில் அதிக மக்கள் தொகையை கொண்ட பன்னிரண்டு நகரங்களில் வெப்பம் அதிகமாக நிலவி வருவதனால் மரணங்கள் பதிவாகியுள்ளன. வீடுகள் அதிகளவில் வாடகைக்கு விடப்படும் நகரங்களில் வெப்பம் காரணமாக மரணங்கள் கூடுதலாக பதிவாகுவதாகவும் அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வெப்பநிலை கூடுதலான நாட்களில் டொரண்டோ மற்றும் மோன்ட்ரியலில் சுவாச உபாதைகளினால் முதியவர்கள் அதிகளவில் உயிரிழந்துள்ளனர். வான்கூவர், பிரிட்டிஷ் கொலம்பியா, சர்ரே போன்ற பகுதிகளில் அதிக வெப்பநிலைக்கு பழக்கப்படாதவர்கள் வெப்பநிலை அதிகரிப்பினால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.